MK Stalin-உக்கு நெல்லுக்கும் புல்லுக்கும் வித்தியாசம் தெரியாது என்றும் பதனியில் சர்க்கரை கலந்திருக்கிறது என கேட்டவர்தான் நம்முடைய முதல்வர் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy கடுமையாக விமர்சித்துள்ளார்.
விடியா திமுக அரசாங்கம் கரும்புக்கு 4000 ரூபாய் ஆதார விலை தருனாங்க, இது வரைக்கும் தரல. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து சட்டமன்றத்திலே நானும் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அருமைச்சகோதரர் காமராஜ், அருமைச்சகோதரர் டாக்டர் விஜயபாஸ்கர் தொடர்ந்து இந்த விடியா திமுக அரசு சட்டமன்றத்தில் வலியுறுத்திட்டு இருக்கிறோம். செவடங்காதுல சங்குவதர் மாதிரி தான் இருக்குது, ஒண்ணுமே பதில் இல்ல, அத்தனையும் பொய். அதே போல திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நெல்லுக்கும் புல்லுக்கும் வித்தியாசம் தெரியாது. நெல்லுக்கும் புல்லுக்கும் வித்தியாசம் காட்டுங்க பார்க்கலாம். அவரு தூத்துக்குடிக்கு போயிருந்தார். அங்க வந்து பதநீர் குடிச்சார். அதுல என்ன சக்கரை போட்டுக்குதான்னு கேட்டார். கொல்லுக்கும் நெல்லுக்கும் தெரியாத ஒரு மனிதர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். எங்களுடைய கெங்கவல்லிக்கு வந்தார். நமக்கு நாமே திட்டம் என்று ஒரு திட்டத்தை போட்டு வந்தார். அங்க கரும்பு காட்டில் காங்கிரீட் ரோட்டு போட்டு அங்க போய் தோட்டத்தில் போய் பேண்ட் ஷூவும் போட்டு ஏறு ஓட்டினா நவீன விவசாயி. நினைச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்தியா முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர், கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பார்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏழை எளியோருக்கு மாதந்தோறும் 3000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுப்பார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.